Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தல அஜித் அவர்கள் வந்து இப்போ vetrimaran அவர்களோட வந்து கூட்டணி போட போகிறாராமா. இந்த காம்போ வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு காம்போ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெண்டு ஜேர்னரில் வந்து படங்களை பண்ணக்கூடிய நபர். ஸோ அஜித் அவர்கள் சூஸ் பண்ணக்கூடிய படமும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் vetrimaran பற்றி சொல்லவே வேணாம். அவருடைய முதல் படத்துலேருந்து இப்போ கடைசியாக எடுத்து முடிச்சிருக்க viduthalai படம் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு தனித்துவமான கதை அம்சம் கொண்ட படங்களாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்க அப்படின்னா இணைய போகிறாங்களாமா இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில். அதாவது நடிகர் ajithkumar வந்து தன்னோட விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டு வராரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து அஜர்பைஜானில் இப்போ தான் முடிஞ்சிருக்கு ஃபஸ்ட்டு கட்டமாக. அடுத்த கட்ட ஷூட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துபாயில் இன்னும் சில நாட்களில் வந்து துவங்க இருக்கக்கூடிய நிலையில் இப்போ சென்னை வந்து திரும்பியிருக்காங்க படக்குழு. இந்த படத்தை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஏகே சிக்ஸ்டி த்ரீ படத்துக்கான அஜித் வந்து இணைய இருக்கிறதாகவும் ஏறக்குறைய பார்த்திங்க அப்படின்னா எல்லா சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. நடிகர் அஜித் அடுத்தடுத்த வெற்றி படங்களில் நடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. தொடர்ந்து ஹெச் வினோத் இயக்கத்தில் நேர்கொண்ட பார்வை, வலிமை மற்றும் துணிவு இந்த மாதிரியான படங்களை நடித்து முடிச்சிருக்காரு அஜித். இந்த மூணு படங்களும் வந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே வெகுவாக கவர்ந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். வலிமை படம் கலவையான விமர்சனங்களை பெற்ற நிலையில் வசூலில் சிறப்பாக அமைஞ்சது. இதனிடையே வந்து கடந்த ஜனவரியில் பொங்கல் ரிலீஸாக வெளியான துணிவு படம் பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல ரீச் கிடச்சிது. அதற்கடுத்து வந்த துணிவு படம் பார்த்திங்கன்னா இந்த துணிவு படம் முழுக்க முழுக்க வந்து வங்கி கொள்ளையை மையமாக வச்சு வெளியாயிருந்துச்சு. படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ரசிகர்கள் மத்தியில் வெகுவாக கவர்ந்தது. இந்த படத்தை தொடர்ந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஏகே சிக்ஸ்டி டூ படத்தை வந்து உடனடியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பக்காவான பிளானில் இருந்திருக்காரு அஜித் அவர்கள். அதுவும் வந்து ஸ்டார்ட் பண்ணி தீபாவளி அப்போ ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்திருக்காரு. அப்போ வந்து திடீர்னு மே மாதத்தில் வந்து இந்த படத்தோட அறிவிப்பும் நிறையா விஷயங்கள்லாம் வெளியே இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் ஒரு பக்கம் மன வருத்தத்தில் தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட பார்த்திங்க அப்படின்னா எப்படியோ ஃபைனலாக வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி இப்போ இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடை விடுமுறைக்கு வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தோட முதல் கட்ட ஷூட்டிங் வந்து அஜர்பைஜானில் ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சிருக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இப்போ வந்து மறுபடியும் இந்த முதல் கட்ட படப்பிடிப்பு முடிஞ்சு ரெண்டாவது கட்ட படப்பிடிப்பு அப்படிங்கிறது துபாயில் வந்து தொடங்க இருக்குதாமா. இப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா படக்குழு இப்போ வந்து ரெஸ்ட்டுக்காக சென்னை வந்திருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து விரைவில் நிறைவு செஞ்சுட்டு இயக்குனர் மகிழ் திருமேனி திட்டமிட்ட மாதிரி வந்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு வந்து போகலாம் அப்படிங்கிற இருக்கிறாராமா. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததாக அஜித் வந்து தீவிர ரசிகரான இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவரோட ஏகே சிக்ஸ்டி த்ரீ படத்தை வந்து இயக்கிறதா தகவல்லாம் வெளியாயிருந்துச்சு முன்னதாகவே. இந்த படத்தை அஜித்தோட மேனேஜரும் வந்து உறுதி பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து ஆர்எஸ் இன்ஃபோடைன்மெண்ட் சார்பில் எல்ரெட் குமார் அவர்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாரு. ஸோ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து இந்த படத்தை தயாரிக்கிறதாகவும் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் எல்ரெட் குமார் அடுத்ததாக அஜித்தை வச்சு ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை இயக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை பார்த்திங்க அப்படின்னா நம்ம vetrimaran அவர்கள் தான் வந்து இயக்க இருக்கிறதாகவும் வெளியாயிருக்கு. இதற்கான கதையை வந்து அஜித்தில் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாராம் vetrimaran. ஓகேயும் வாங்கிட்டாராமா. அஜித் அவர்களுக்கும் டபுள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாராமா. இப்போ viduthalai பார்ட் டூ படத்தை வந்து இயக்கிட்டு வந்துட்டு இருக்கார் நம்ம vetrimaran. இந்த படத்தை தொடர்ந்து சூர்யாவோட vadivasal படத்தோட ஷூட்டிங்கில் அவர் இணைய இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவலாம் ஏகபோகமாக வந்துட்டு இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் vetrimaran அடுத்த vadivasal படத்தில் இணைவாரா இல்லை அஜித்தோட ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் இணைவாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்து மத்தியிலையும் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டில் எது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.